நம்ம பொது சேவை மட்டும் இல்லை, இந்த சேவை செய்கிற நம்முடைய அங்கத்தினர் அனைவருக்கும் ஒரு மரியாதை செலுத்த வேண்டும். அவருடைய பிறந்த நாளை ஒரு விழாவாக எடுத்து அனைவரும் அறிந்திர வகையிலே பறைசாற்றி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நமது ஐயா பண்ணை ரவி அவர்கள் ஐயா இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்வதை மிகவும் பெருமிதம் கொள்கின்றேன். அவரோடு இணைந்து இணை துணைத் தலைவராக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நாம் அனைவருக்கும் வழிகாட்டி வருகின்ற ஐயா அவர்களை, அவருடைய அருமை பெருமைகளை நான் சொல்ல தேவையில்லை. நீங்கள் அனைவரும் வழங்கிய இந்த புகையாரத்தையே நானும் அவர்களுக்கு புகையாரம் மாலையாக சூட்டி அவர்களுக்கு மனம் கனிந்த இனிய உங்கள் அனைவரின் சார்பிலும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சிறப்பாக பேசிய அந்த தோழருக்கு நன்றி, வணக்கம். அடுத்ததாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய அமைப்பினுடைய போர்வாளாகவும் சிறந்த பேச்சாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிற திரு பூங்கா மோகன் அவர்கள். பூங்கா மோகன் என்றாலுமே பூங்காவில் எவ்வாறு பல்வேறு மலர்கள் மலர்வது போல அப்படிப்பட்ட பல்வேறு உள்ளங்களை கவரக்கூடிய பேச்சு அவரிடம் உண்டு. நம் அமைப்புக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷமாகவும் எல்லாரையும் பேச்சாற்றல் மிகுந்த பேச்சாளர்களாக ஆகணும்னு சொல்லிட்டு மாபெரும் வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர்களை வருக வருக என வரவேற்று திரு செ. பழனி அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று மிக சிறப்பாக ஒரு பிறந்த நாள் விழாவை எடுக்க வேண்டும். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய சிறப்பான ஒரு பொன்னாளாக மாற்றி அமைத்திருக்கின்ற இந்த இயக்கத்துடைய தலைவர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினை சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே மேலும் நீங்கள் எல்லோரும் வருகிருந்து இங்கு வாழ்த்துரை நீங்கள் எல்லாம் வாழ்த்தி நீங்கள் வாழ்த்துரை சொல்லியிருக்கிறீர்கள். நான் அதை எல்லாம் கேட்டபோது நான் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. பேசுவதற்கு நீங்கள் இடமே விற்கவில்லை, ஒன்றுமே புரியவில்லை. மைக்கை கொடுத்தா நான் பேசுவேன். ஆனால் இப்போ ஐயாவை பார்த்து நான் என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏனென்று சொன்னால் அத்தனையும் இங்கு பேசிவிட்டார்கள். இதைதான் வள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தோன்றின் புகழோடு தோன்றுக அட்டிலார் தோன்றலில் தோன்றாமை நன்றென்று.
அந்த புகழ் இவர்களெல்லாம் பேசினார்களே, வள்ளுவர் சொன்ன திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் தான் நமது பெரிய அண்ணா. நான் ஏன் பெரிய அண்ணா என்று குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவர் எல்லாரையும் அண்ணா அண்ணான்வார். முதல் முதல்ல சந்திக்கும் போது மோகன் அண்ணான்னாரு. நான் உங்களோட ரொம்ப சின்ன பையங்க, எனக்கு ரொம்ப சின்ன வயசு, எனக்கு 60 வயசு தான் ஆகுது, அப்ப நான் உங்களை என்ன அழைக்கிறதுன்னு கூப்பிட்டாரு. அவர் அண்ணா என்று எல்லாரையும் தான் அழைப்பார். நீங்க எல்லாம் பாருங்க, அவர் அண்ணா என்று அழைத்த காரணத்தினாலே அவர் நமக்கெல்லாம் பெரிய அண்ணா.